ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வண்டி நான் கொடுத்த வண்டி 2011. இந்த வண்டி 2009. 8.75 ரூபா கேட்கேன். நேர்லேயும் வாங்க, அதையும் குறைச்சி பேசிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. அப்புறம் லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டியிருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக நான் வண்டி கொடுத்துருக்கேன். நான் திருநெல்வேலியில் இருக்கேன். உங்களால் இனிஷியல் பேமெண்ட் கட்ட முடியும்னா அதுக்கு மட்டும் கால் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் அண்ணன் தம்பி அப்படின்னு வரீங்கன்னா தயவு செஞ்சு இனிமேல் வர வேண்டாம். டைரக்ட் பையர்ஸ் ஒன்லி நான் முடிவு பண்ணிட்டேன். அண்ணன் தம்பி கூப்பிட்டு வரேங்க. ஃபாரினுக்கும் நம்ம வண்டி கொடுத்துருக்கோம். டைரெக்டாக பேசுங்க, வாங்க. 10 ரூபா டு 15 சம்பளம் வண்டி எடுத்துகிட்டு போங்க. இது 2006, 5.25 லட்ச ரூபா. தமிழ்நாட்டில் எங்கேயுமே கொடுக்காதவள 5.25 லட்ச ரூபா. FC insurance current, life tax full. இந்த லோ பட்ஜெட்டுக்கு ஃபைனான்ஸ் ஏன்ட்ட கேட்காதீங்க, நீங்கள் பண்ணிக்கோங்க. 10க்கு மேலே நான் ஃபைனான்ஸ் போட்டு தரேன். நான் சோலா ஸ்டாஃபு, ஸ்ரீராம்லேயும் நான் மூவ் பண்ணிக்குவேன். அப்புறம் 2006லேருந்து 5.25 லட்ச ரூபாலேருந்து 16 லட்ச ரூபா, 19 லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்குது. இது 2007 ஒரிஜினல் தமிழ்நாட்டு வண்டி. 6.90 கேட்குங்க. ஃபைனலாக ஒரு 6.5 வரைக்கும் நடக்கலாம். இதுவும் நம்மகிட்ட வண்டி இருக்குது. அவர்கிட்டயே வண்டி இருக்குது, 3-4 வண்டி இருக்குது. ஸோ திருநெல்வேலிக்கு வந்தீங்கன்னா இங்கே வண்டி எடுத்துகிட்டு தான் போவீங்க. ஆனால் எனக்கு டைரெக்டாக அந்த பையர் மட்டும் எனக்கு கால் பண்ணும். ஏன்னா நான் ரொம்ப அனுபவப்பட்டேன். கொண்ட சீட்டு, பொது பிளாட்ஃபாரம், செட்டு, டிவி, ஆர்ச்சி எல்லாமே இருக்குது. நீங்கள் இன்னொருத்தவங்க மூலமாக வரீங்கன்னா நான் அந்த வண்டி அட்டனே பண்ண தலைவரை ஓப்பனாகவே சொல்லிடுறேன். இது 2010 மாடலு. 9.5 கேட்குங்க, 9.25 ஃபுல் ஃபிட்டிங்கு. ஆனால் ஒரு பார்ட்டி முட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தான் ரூம் எடுத்து தங்கியிருக்கேன் திருநெல்வேலியில். ஸ்பெக் சீட்டு, பந்தல் டேப்பு எல்லாமே புதுசு. கையில் 2 ரூபா இருக்குது, 3 ரூபா இருக்குன்னா ஓப்பனாக சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வண்டி எடுத்து தரேன். என்னை மட்டும் நம்பினா, உங்களை மட்டும் நீங்கள் நம்பினா கிளம்பி வாங்க. இந்த மெக்கானிக்கல் அண்ணன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு வண்டி நான் ஒரு வீடியோ போட்டேன். ஏன்னா மெக்கானிக்கல் நம்பி வந்து அவங்க 10 ரூபா கேட்காங்க, அண்ணன் நம்பினா ஒரு 10 ரூபா கேட்காங்க. ஆனால் எல்லோரும் நம்பி தான் வருவீங்க, தப்பு இல்லை. நம்பிக்கைனா ஆளை நம்பி வர்றதா இருந்தால் அனுப்பி விடுங்க. ஃபாரின் கஸ்டமர்ஸும் வராங்க. ஸோ அண்ணனும் தம்பி தான் அனுப்ப முடியும். ஆனால் வர்றதுக்கு முன்னாடி என்கிட்ட நல்லா பேசுகிறீங்க, பாலானே அவங்க வீடியோ உங்களை தான் நம்பினேன் அப்படிங்கிறீங்க. வந்ததுக்கப்புறம் அண்ணன் நம்புகிறேன் அப்படிங்கிறீங்க. என் சொந்த காரை போட்டு நான் தேய்மானம் பார்க்கல. 1000 ரூபா டீசல் போட சொன்னேன், போட்டோம், கதை நடந்துச்சு, வண்டியெல்லாம் வியாபாரம் முடிஞ்சிட்டு. ஆனால் என்னை நம்பி வந்தால் மட்டும்தான் நான் கொடுக்க.